vegetable biryani பண்ணிகிட்ருக்கேன். பாத்திரத்தில் தேங்காய்யும் நல்லெண்ணையும் கலந்து ஊற்றிட்டு ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அப்புறம் கொஞ்சம் பெரிய வெங்காயம், ரெண்டு மூணு பச்சை மிளகாய் போட்டு இப்போ சார்ட் அவுட் பண்ணிகிட்ருக்கேன். இது நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் காய்கறி வந்துட்டு கொஞ்சம் கேபேஜ், கொஞ்சம் காலிஃப்ளவர், கொஞ்சம் கேரட், பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம அதில் ஆட் பண்ணிடலாம். இதில் சோயா கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதை எடுத்துட்டு இப்படி பிழிஞ்சு எடுத்துட்டு இதுவும் நம்ம ஆட் பண்ணிடலாம். காய்கறி, சோயா எல்லாம் போட்டிருக்கு. நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ புதினா, மல்லி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இப்போ அளவாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த பொடி, இது வீட்டிலே செஞ்ச பிரியாணி மசாலா, அப்பப்போவே வறுத்து இதை அப்பப்போவே பவுடர் பண்ணி இதில் ஆட் பண்ணுறது. இதில் என்னென்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரே ஒரு வரமிளகாய், அப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்துட்டு வர கொத்தமல்லி, அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சோம்பு, அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் கசகசா. இவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து இந்த மாதிரி பவுடர் பண்ணிடணும். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த பவுலில் ரெண்டு பவுல் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் நாலு பவுல் தண்ணி. இப்போ இதில் நாலு பவுல் வந்துட்டு தண்ணி ஊற்றிருக்கு. நம்ம மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும். அரிசியெல்லாம் நல்லா கழுவி தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். தண்ணியும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அரிசி ஆட் பண்ணியாச்சு. இப்போ கலக்கி விட்டுக்கலாம்.
மூடி வச்சிடலாம். இப்போ தண்ணி எல்லாம் கம்மி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துகிட்டு தம்மில் வச்சிடலாம். இப்போ பழைய தோசை தவா இருக்குது, அதில் வச்சு இந்த பாத்திரத்தை எடுத்து மேலே வைக்க போகிறேன். இந்த தவா வச்சுருக்கேன், இதுக்கு மேலே இந்த பாத்திரம் வச்சாச்சு. இப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். ஜஸ்ட் ஒரு சிம்பிள் தயிர் பச்சடி. வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகாய், மல்லி இலை, கொஞ்சம் தயிர், அவ்வளோதான். கொஞ்சோண்டு பச்சடி, அப்புறம் இந்த காலிஃப்ளவர் குருமா. இப்போ தண்ணியெல்லாம் கம்மியாயிடுச்சு, சாதம் நல்லா வெந்துருச்சு. நல்லா உதிரி உதிரியாக நல்லா மைல்டாக இருக்கும். ரொம்ப மசாலா ஃப்ளேவர் இல்லாமல் லைட் பிரியாணி. ட்ரை பண்ணி பாருங்கள் இதே மாதிரி.